So I'm so proud. முடியாது என்ற மூடுச்சுடர் என் கண் எதிரே வந்து சுட்டாலும் என் விழிகள் மூடாது நான் சாதிக்கும் வரை என்று சொன்னது இந்த ஐவிஎல் தான்.
I V L.
அதேபடி Honorable President and Correspondent sir and my dear students and uh, my respected teachers, ஒரு ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடி இதே ஸ்டேஜில் நானும் ஒரு டான்ஸ் ஆடின பையன். ஃபிஃப்த் இயரில் இதே ஸ்கூலில் உங்கள் முன்னாடி நின்று பேசுகிறேன்றது நினைக்கும் போது I feel so happy and proud moment. ஒரு டென் இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து இந்த ஏரியாவில் ஒரு மாந்தோப்பு இருந்துச்சு, ஒரு பில்டிங் கட்டிட்டு இருந்தாங்க. அப்பா என்னை ஐவிஎல்ல சேர்த்து விடுங்க அப்படின்னு சொன்ன ஒரு இந்த வாசகத்தை பார்த்து நான் எங்கள் டேரக்டர் சொன்னேன், I want to study in the school, that's it. So he decided that definitely if I study in the school my future would be good. So அவர் நினச்சாரு. இந்த ஸ்கூலில் ஒவ்வொரு மூலையிலேருந்து ஒவ்வொரு மெமரிஸ் எனக்கு இருக்குது. இப்போ நான் ஒவ்வொரு டீச்சர்ஸும் சரி, ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸும் சரி, என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் சரி, எல்லாமே ஒரு கிரேட் மெமரிஸ். Because என் லைஃப்பில் I spend most of the time with I V L. So எல்லாருமே சொல்லிடுவாங்க மாதா பிதா குரு தெய்வம்னு. என் லைஃப்பில் குரு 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 தெய்வம். மாதா பிதா இல்லைன்னா அப்படின்னு இல்லை, ஒரு வாழ்க்கையை எப்படியெல்லாம் வாழலாம்னு சொல்லி கொடுத்த எங்கள் அப்பாவும் ஒரு குரு தான். ஒரு வாழ்க்கை எப்படிலாம் இருந்தாலும் எப்படி வேணாலும் வாழ்ந்து சாதிக்கலாம்னு சொல்லி கொடுத்த எங்கள் அம்மாவும் ஒரு குரு தான். பட் இந்த மூமெண்ட்டில் I missing a two persons. So ஒன்று தெரிஞ்ச விஷயம், அண்ட் நெக்ஸ்ட் என்னோட டேடி. அவர் சொன்னது ஒரு விஷயம் தான், யூ நீ இதே ஸ்கூலில் படிச்சுட்டு you want to become a scientist and இதே ஸ்கூலில் பேசணும்னு சொல்லிட்டு, but is no more. But உங்களெல்லாம் பார்க்கும்போது somewhere is there in the heaven is வாட்சிங் me. So I am so proud. முடியாது என்ற மூடுச்சுடர் என் கண் எதிரே வந்து சுட்டாலும் என் விழிகள் மூடாது நான் சாதிக்கும் வரை என்று சொன்னது இந்த ஐவிஎல் தான். அதேபடி இன்ன வரைக்கும் ஸோ இந்த வழியில் இந்த வழிகள் தகுந்த மாதிரி தான் என் லைஃபும் மாறிச்சு. அண்ட் ஒரு விஷயத்த சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு ஷார்ட்டாக சொன்ன ஒரு குட்டி ஸ்டோரி மாதிரி. நான் டுவெல்த்து படிக்கும்போது when I was a twelfth, so public ரிவிஷனுக்கு முன்னாடி ஒரு டீச்சர்ஸ் வந்து ஒரு அட்வைஸ் சொன்னாங்க. உங்கள் ரிவிஷனுக்கு முன்னாடி they said ஒரு மார்க்ஸ்க்கும் எஜுகேஷனுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்ற ஒரு ஸ்டோரி மாதிரி. மார்க்ஸ் நீங்கள் எடுக்கிறது எல்லாமே ஒரு கீ, that's it. ஒரு ட்ரூ ரூம் இருக்குது, அந்த ரூமுக்குள்ளே வந்து ஒரு பயங்கர ட்ரெஷர்ஸ் நிறைய இருக்குது, கோடிக்கணக்கான ட்ரெஷர்ஸ் இருக்குது. நீங்கள் உள்ளே என்ட்ராகனா you need the key, right? So அந்த கீக்குள்ளே என் நீங்கள் கீ போட்டு ரூம்குள்ளே என்ட்ரானதுக்கப்புறம் அந்த ட்ரெஷரை மட்டும் எடுக்க போகிறீங்க. மீன்ஸ் உங்கள் மார்க்ஸ் வந்து அந்த டோரோட மட்டும் தான் இருக்க போகுது. அதுக்குள்ளே போகிறது எல்லாமே உங்கள் நாலேஜஸ், உங்கள் skills. I V L is a pleasant place and you should be all should be the very proud that you are the proud I V L. So இன்றைக்கி நான் பேசுகிற மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ஒரு நாள் இந்த மாதிரி பேசுவீங்க, I believe. Because I V L teachers இருக்காங்க, என்னை கூப்பிட்டாங்கிறதுக்காக சொல்லலை. எவ்ரி செகண்ட் எவ்ரி டே வந்து ஐவிஎல் இல்லாமல் நான் ஒரு பேச்சு எடுக்க மாட்டேன். ஃபேஸ்புக் போனாலும் சரி, இன்ஸ்டாகிராம் போனாலும் சரி, I could see Arputhar sir video. So அதை பார்க்கும்போது I feel that okay I am with I V L. அது ஒரு என்கேஜ்மெண்ட்டாக இருக்கும். டெல்லியில் வந்து ராஷ்டிரபதி பவன் பிரசிடென்ட் ஆஃபீஸ், அங்கே நான் அவார்டு வந்து ரிசீவ் பண்ணணும். பட் கொரோனா டைமில் ரிசீவ் பண்ண முடியல. பட் அந்த இடத்துல நான் போயிட்டு கண்டிப்பாக ஐவிஎல்லை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு I talk with ISRO chairman sir. So அந்த மாதிரி வந்து ஸ்கூலை பற்றி நான் பேசியிருக்கேன்.
And so happy that to be part of this I V L. So ஒரே ஒரு சின்ன அட்வைஸ் என்னென்னா, நீங்கள் படிக்கிறத தைரியமாக படிங்க அண்ட் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். எல்லாருமே சொல்லுவாங்க ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுங்கள், ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. Work hard in a smart way. So I V L teachers இருக்காங்க, உங்கள் லைஃப் டெஃபினட்டாக சேஞ்ச் ஆக போகுது. நிறைய பேர் விஞ்ஞானிகளை உருவாக்கலாம். அண்ட் இந்த ஸ்கூலுக்கு எங்கள் அப்பா சொல்லிட்டே இருப்பார், நீ ஏதாச்சும் சாதிச்சதுக்கப்புறம் இந்த ஸ்கூல் எதனா பண்ணணும்னு சொல்லிட்டு. இந்த ஸ்டேஜ் நான் வச்சு யூஸ் பண்ணி சொல்கிறேன் சார், நான் எங்கள் company and my team will always with this students. உங்கள் இந்த இத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்க, உங்கள் லைஃப் டுவெல்த்துக்கு அப்புறம் எந்த கரியர் சூஸ் பண்ணணும், உங்கள் லைஃப் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு we won't get a single charge. ஒரு ஃபீ இல்லாமல் எத்தனை வருஷம் இருந்தாலும் இந்த ஸ்கூலுக்காக என் டீமும் நானும் வந்து கண்டிப்பாக பண்ணுவேன் சார். இந்த opportunity you want give for us. So என்ன மாதிரி இல்லாமல் நிறைய பேர் உருவாக்கணும். இந்த ஸ்கூல் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க and you students have to come forward. So உங்கள் ஃபோக்கஸ் எல்லாமே வந்து மார்க்ஸ் மட்டும் இல்லாமல் try to learn something out. So நிறைய பண்ணுங்க, நிறைய அச்சீவ் பண்ண பண்ணுங்க. நிறைய ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தேன், பட் இதை லிமிடேஷன் ஆஃப் டைம்னால நிறைய பேச முடியல. But one day again I'll come back to school, because ஒரு நிறைய யூனிவர்சிட்டிஸ்லாம் பேசியிருக்கேன், இந்தியா ஃபுல்லும் வேர்ல்டு ஃபுல்லும். பட் இந்த ஸ்டேஜில் பேசும்போது I feel very proud and happy. And I want thank my mom. She is a teacher first, proud because என்னுடைய குரு. இத்தனை டீச்சரை ரெஸ்பெக்ட் பண்ணும்போது she is my first teacher, will be always supporting in my life. So very happy and thanks to I V L for being this an opportunity. So நேற்று அன்றைக்கி லாஸ்ட் டூ வீக்ஸ் மட்டும் சார் சொன்னார் கண்டிப்பாக இருக்கணும்னு. எனக்கு எந்த ஒர்க் இருந்தாலும் I will be coming here definitely only for the school. So அதே மாதிரி தான் இங்கே வந்திருக்கேன். I'm so thankful and all the best for your studies. And நல்லா படிங்க, பயங்கரமாக படிங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு படிங்க, ஸ்ட்ரெஸ்ஸே வேண்டாம். ஐவிஎல் மாதிரி ஒரு ப்ளசன்ட் பிளேஸ் உங்களுக்கு எங்கேயுமே கிடையாது. And teachers are damn good. நீங்கள் டீச்சர்ஸை யூஸ் பண்ணீங்கன்னா you will be in the top of the notch. And நிறைய பேர் you are the future leaders, you are the future scientist, you are the future engineers and doctors. So உங்களுக்கு பிடிச்ச ஃபீல்டை படிங்க. பேரண்ட்ஸ் அதே மாதிரி உங்கள் ஸ்டூடெண்ட்ஸை சப்போர்ட் பண்ணுங்க. அவங்களுக்கு என்ன ஆகணுன்ற திறமை அவங்க முடிவு பண்ணட்டும். அண்ட் அவங்களுக்கு எது கரெக்டு தப்புன்றதை நீங்கள் சொல்லி you want to guide them in the proper life. So ஃபைனலாக ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், ஒர்க் பண்ணுங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க in the smart way. So you should work always hard and in a smart way. Abdul Kalam sir சொன்ன மாதிரி நமது பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும்னு. ஸோ எல்லாருமே வாழ்ந்த பிறகு ஒரு சாகும் போது நம்ம ஒரு சரித்திரத்தை படிச்சுட்டு சாகணுன்றது என்னுடைய குறிக்கோள். இன்றைக்கும் அதே மாதிரி இந்த ஐவிஎல் இருக்குது. And so thankful sir, running out of டைம்னால போகிறேன். Thank you so much for this opportunity with D G sir and respected teachers, and thank you, thank you so much.
M S ராகுல் யாரோ எவரோ அல்ல, உங்களில் ஒருவர், உங்களிலிருந்து வந்தவர். புல்லரித்த அவரின் வார்த்தைகளை நெஞ்சில் நிறுத்துங்கள், வெற்றியை வாகை சூடுங்கள்.